Hello friends, welcome back to RPJP vlogs. இன்றைக்கான விலாக் பூஜா விலாக் தான். வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்படி எந்தெந்த வழிகளில் ஏற்றலாம் அப்படிங்கிறத ஒரு ஐடியாவாக வந்து நான் க்ரியேட் பண்ணி ஃபுல் வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட கூட புதுசாக வாங்கின ப்ராடக்டோட டீட்டெயில்ஸும் நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். திங்கட்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு சாமிக்கு பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தனியாக வந்து மணப்பலகை இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க படம். அது கூடவே வந்து பிள்ளையார் சிலை வச்சுருக்கேன். பிள்ளையார் சிலையும் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். முருகனோட விக்கிரகம் இருக்குது, அதையும் வந்து பச்சரிசி தட்டில் வச்சுருக்கேன். உங்ககிட்ட முருகன் படம் தான் இருக்குன்னா படம் மட்டும் எடுத்து வச்சு அதுக்கு பூ வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாமி சிலைகளுக்கும் பொட்டு வச்சு பூ வச்சு ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணிக்கிறேன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, evening 8 to 9. இப்போது பஞ்ச பாத்திரத்தில் புதுசாக தான் வந்து தண்ணி வைக்கணும். இது கூட வந்து காசு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக பூ போட்டு வச்சுக்கிறேன். வெறும் தண்ணி வந்து வைக்கக்கூடாது, ஏதாவது வந்து இதே மாதிரி போட்டு வச்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்குன்னே பிரத்யேகமாக நான் ஒரு மனை வாங்கியிருக்கேன். இது மரத்தால் ஆனது. ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருப்பாங்க. 6 தாமரை இருக்கும். நடுவில் வந்து சட்கோண கோலம் போட்டு சரவண பவன் எழுதியிருப்பாங்க. இதுலேயே வந்து வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிக்கலாம். நான் ஷாப்போட டீட்டெயில்ஸும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு 6 வெற்றிலை எடுத்திருக்கேன். 6 வெற்றிலையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதோட காம்புகளையெல்லாம் கிள்ளி வச்சுக்கிறேன். காம்புகள் வந்து தேவைப்படும். நான் ஒவ்வொரு மெத்தட்லேயும் செஞ்சு காமிச்சிருக்கேன் என்னென்ன ஐடியாவில் வெற்றிலை தீபம் ஏற்றலான்னு. உங்களுக்கு எந்த ஐடியா ஃபாலோ பண்ணணுமோ அதையே 6 வாரம் இல்லாட்டி 9 வாரம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது மிடில் வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு 6 வெற்றிலையும் 6 தாமரை மலர் மேலே வச்சுக்கிறேன். இது ஒரு மெத்தடு. 6 வெற்றிலையும் இந்த மாதிரி காம்பை கிள்ளிட்டு கரெக்டாக வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கிறேன். செவ்வாய் ஓரை வெற்றிலை தீபம் ஏற்ற முடியாதவங்க ஈவினிங் 6 to 7 வந்து ஏற்றிக்கலாம். வெற்றிலை ஆறையும் வச்சதுக்கப்புறமா முருகனை சட்கோண கோலம் போட்ட இடத்துல வச்சுக்கிறேன். இது ஒரு மெத்தடு. இப்போது அகல் தீபம் 6 வெற்றிலை மேலே வச்சுக்கிறேன். இந்த அகல் தீபமும் நான் அதே ஷாப்பில் தான் வந்து வாங்கியிருக்கேன். ஷாப் டீட்டெயில்ஸ் வந்து லாஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். நான் எல்லாத்தையும் வச்சு காமிச்சிடுறேன். எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதையே 6 வாரம் இல்லாட்டி 9 வாரம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது அகல் தீபம் என்கிட்ட இல்லை, பிராஸில் இல்லை அப்படிங்கிறவங்க மண் அகல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். முருகன் சிலை இருந்தால் நடுவில் வச்சுக்கலாம். இப்போது மண் அகல் தீபம் எடுத்துறேன். இது ஒரு மெத்தடாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கலாம். 6 வெற்றிலையும் இந்த மாதிரி வச்சுட்டு நடுவில் ஓம் தீபம் இந்த மாதிரி வச்சு ஏற்றிக்கலாம். ஓம் தீபம் இருக்கவங்க இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து எங்கிட்ட மனை இல்லை, இந்த மாதிரி பிளேட்டு தான் இருக்குது அப்படிங்கிறவங்க சட்கோண கோலம் பூஜை அறையில் போட்டுட்டு சரவண பவன் சுற்றி வர எழுதிட்டு பச்சரிசி மாவில் தான் வந்து போடணும். அதை போட்டுட்டு 6 வெற்றிலையும் இதே மாதிரி பிளேட்டில் வச்சு ஆறுக்கும் வந்து பொட்டு வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. மிடில் வந்து ஒரே ஒரு அகல் வச்சு நீங்கள் ஏற்றலாம். இது பிராஸாகவும் இருக்கலாம், மண்ணகலாகவும் இருக்கலாம். ஒரே ஒரு தீபம் ஏற்றும் போது 2 திரி போட்டு நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கலாம். நீங்கள் எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதையே வந்து 9 வாரமும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து 6 வெற்றிலையும் 6 அகல் தீபம் வச்சுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய பிளேட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். 6 தீபம் வச்சுட்டு மிடில் வந்து பூ வச்சுக்கிட்டு இதுக்கு 6 திரி போட்டு நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றிக்கலாம். இப்போது நான் யூஸ் பண்ணுற மெத்தட் பார்க்கலாம். 6 வெற்றிலையும் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன் தாமரை மேலே. இந்த மனையோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ். முருகன் சம்மந்தமான எல்லா இதுவுமே நான் இந்த கடையில் தான் வந்து வாங்கியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜோடு வரும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இப்போது ஷட்கோண கோலம் இருக்கிற இடத்துல நான் வேல் வச்சுருக்கேன். இந்த வேலும் அதே ஷாப்லேயே வாங்கிக்கலாம். சைஸ் வைஸாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் சைஸ் வாரியாக வந்து இருக்குது, நீங்கள் வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம். வேல் வைக்கும்போது ஓம் இருக்க பக்கம் பின்னாடியும் பட்டை இருக்க பக்கம் முன்னாடியும் வச்சுக்கணும். அதுக்கு பொட்டு எல்லாம் வச்சு ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் ஷட்கோண கோலம் இருக்கிற இடத்துல நான் வச்சுருக்கேன். எல்லாத்துக்கும் நெய் தீபம் ஏற்றுறேன். நீங்கள் நெய் தீபம் எல்லாத்துக்கும் ஏற்ற முடியல அப்படின்னா ஒரு அகல் விளக்காவது நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு மற்ற எல்லாத்தையும் நல்ல நெய்யில் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கலாம். நான் எல்லாத்தையும் நெய்யில் ஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த அகல் தீபம் நான் புதுசாக வாங்கியிருக்கேன். இது வந்து 2 தீபம் வந்து 90 ருபீஸ்னு வாங்கியிருக்கேன். எல்லாமே மொத்தமாக வாங்கினா ஷிப்பிங் சார்ஜ் வந்து நமக்கு கம்மியாகும். இந்த அகல் விளக்குலேயே வெரைட்டியாகவும் கிடைக்கும், ஸ்டாண்ட் இல்லாமலும் இருக்கும், இன்னும் வெரைட்டியாகவும் இருக்குது. நீங்கள் பார்த்து வேணும்னா வாங்கிக்கோங்க. இப்படி 6 வாங்கிட்டோம் அப்படின்னா 5 தீபம் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வாசல் தீபம் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றுறேன். முருகனுக்கு சிவப்பு கலர் உகந்தது அப்படிங்கிறனால சிவப்பு திரி போட்டு நான் தீபம் ஏற்றி வழிபடுறேன். இந்த திரி எப்படி செய்யறது அப்படிங்கிற ஃபுல் வீடியோ வந்து சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. திரி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விடணும். ஏன்னா நெய் கெட்டியாக இருக்கிறனால ஊறினா தான் கொஞ்சம் தீபம் ஏற்றி வழிபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெய் ஊறி வர்ற இந்த நேரத்துக்குள்ளே காம்பு கிள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கிறேன். நீங்கள் ஒரே தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா, இல்லை ஓம் தீபம் ஏற்றுறீங்க, ஒரே தீபம் ஏற்றுறீங்கன்னா அந்த வெற்றிலை காம்பை அந்த ஒரே தீபத்திலே வந்து போட்டுடலாம். இந்த காம்பு போட்டு தான் வந்து ஏற்றணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். காம்போடு சேர்ந்து இந்த நெய்யோட வாசமும் சேர்ந்து வரும், அதுக்காக தான் இது எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி செவ்வாய் ஓரை நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றி வழிபடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சு வழிபடுங்க.
செவ்வாய் ஓரை நேரமான காலையில் 6 to 7 தீபம் ஏற்றி வழிபட்டுக்கலாம். இது முடியாதவங்க மதியம் 1 to 2 கூட வழிபடலாம். ஈவினிங் 8 to 9 கூட வழிபடலாம். இந்த மாதிரி துணை தீபத்திலிருந்து தீபம் ஏற்றி வழிபட்டுக்கலாம். இந்த மாதிரி துணை தீபம் இல்லை அப்படின்னா இந்த ஷாப்லேயே வந்து கிடைக்கும், வேணும்னா வாங்கிக்கோங்க. இது முடியாதவங்க அகல் தீபத்தில் வந்து தீபம் ஏற்றி அதை வச்சு இந்த 6 தீபத்தையும் வந்து ஏற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து பிடிச்சிருக்கோ, என்ன மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அதையே 6 வாரம் இல்லாட்டி 9 வாரம் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பயனடைங்க. இப்போது தீபம் ஏற்றியாச்சு. நெய் தீபம் அப்படிங்கிறனால கொஞ்சம் பிடிச்சி எரியறதுக்கு ஒரு நிமிஷம் லேட் ஆகும். ஒரு நிமிஷம் வரையும் வெயிட் பண்ணி நெய் உருகிற வரைக்கும் மறுபடி மறுபடி வந்து பிடிச்சி தான் வந்து கொடுக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதில் எந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதையே வந்து ஃபாலோ பண்ணி 6 வாரம் இல்லாட்டி 9 வாரம் தொடர்ந்து வழிபடுங்க. பெண்களாக இருக்க பட்சத்தில் ஒரு வாரம் வந்து மிஸ் ஆனால் அடுத்த வாரம் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைங்க இருக்காங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இது தெரியும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் குழந்தைங்கள விட்டு தீபம் ஏற்றி வழிபட சொல்லலாம். நாளைக்கு 22ஆம் தேதி வைகாசி விசாகம். குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு விரதம் இருந்து வழிபடும்போது கந்த சஷ்டியில் விரதம் இருந்து வழிபட்ட அனைத்து பலனும் நாளைக்கு கிடைக்கும். முருகன் அவதரித்த நாள் தான் வைகாசி விசாகம். மற்றவங்களும் ஏதோ ஒரு கோரிக்கைக்காக நாளைக்கு விரதம் இருந்து வழிபடலாம். இல்லை அப்படின்னா வீடு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நாளைக்கு விரதம் இருந்து வழிபடலாம். நாளைக்கு மே 22 வைகாசி விசாகம், முருகன் அவதரித்த நாள். நாளைக்கு இந்த மாதிரி சாமி சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா அவர் மனசு குளிரும்படியாக பால் அபிஷேகம் பண்ணுங்கள். காய்ச்சாத பால் எடுத்துகிட்டு காலையில் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி அதை பூஜை அறையில் எடுத்து வச்சு வழிபட்டுக்கோங்க. முருகன் சிலை இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் முடிஞ்சதுன்னா கோவிலுக்கு கூட அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். இந்த தீபம் நல்லாவே 1 மணி நேரம் நெய் பிடிச்சி நல்லா எரியிற மாதிரி இருக்குது. நல்லா முத்து மாதிரியும் எரிய ஆரம்பிச்சிருது. தீபம் ஏற்றிட்டு 6 விளக்குக்கும் நான் பூ வச்சுக்கிறேன். இப்போது தீபம் ஏற்றியாச்சு. இப்போது தீபாராதனை தூபாராதனை ரெண்டும் காட்டணும். இந்த டயத்தில் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் இல்லாட்டி கந்தர் அனுபூதி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே வந்து வழிபடலாம். இது எதுவுமே தெரியாது அப்படின்னா ஓம் சரவண பவன் சொல்லிவிட்டு உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லி தீபாராதனை தூபாராதனை ரெண்டும் வந்து காமிச்சிக்கலாம். ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக நீங்கள் வழிபடுறீங்கன்னா அதுக்குன்னு தனியாக வந்து திருப்புகழ் இருக்குது. நீங்கள் வீடு கட்டணும், நோய் தீரணும், மனை வாங்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி திருப்புகழ் இருக்குது. அதை படித்து நீங்கள் சாமியை வழிபடலாம். இப்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த மாதிரி சிவப்பு கலர் துணியை எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து பன்னீரில் நனைச்சிக்கிறேன்.
புது துணியாக வந்து எடுத்துக்கணும். அது கூட நான் 11 ரூபாய் வந்து நாணயமாக வச்சுக்கிறேன். நீங்கள் காசு எதை இருந்தாலும் வந்து வச்சு அதை முடிச்சு போட்டு சாமி பக்கத்தில் வச்சுக்கலாம். இது செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் வந்து செய்யணும். இதை சாமி பக்கத்தில் வச்சு தீபாராதனை தூபாராதனை ரெண்டும் வந்து காமிச்சுக்கலாம். இதையே 6 வாரம் வந்து தொடர்ந்து செய்யணும். இதே முடிச்சு அவிழ்த்துட்டு அடுத்த வாரம் இதே இடத்துல 11 ரூபாய் வந்து நாணயம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. 6 வாரம் முடிஞ்சதும் இதை ஏதோ ஒரு முருகன் கோயிலில் போய் உண்டியலில் வந்து நீங்கள் செலுத்திடலாம். எந்த கோரிக்கைக்காக வேண்டாலும் நீங்கள் வந்து வழிபடலாம். இதே மாதிரி 11 ரூபாய் நாணயம் வந்து எடுத்து வச்சுக்கணும். பொதுவான பலனுக்காக வீடு நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் வளர்ப்பினை தினத்தில் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து 6 செவ்வாய்க்கிழமை இதே மாதிரி வந்து 11 ரூபாய் நாணயம் முடிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சிவப்பு கலர் துணியாக தான் வந்து இருக்கணும். குழந்தை வர வேண்டும், வீடு வாங்கணும், மனை வாங்கணும், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, திருமண தடை இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை வந்து வளர்ப்பிறை தினத்தில் செவ்வாய்க்கிழமையில எடுத்து வைக்கலாம். 6 வாரமும் பூஜை அறையிலே சாமி பக்கத்தில் இல்லை உங்கள் சாமி சிலை இருந்துச்சுன்னா அது பக்கத்தில் வச்சு வழிபட்டுக்கோங்க. நோய் தீரணும், கடன் தீரணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறை செவ்வாய்க்கிழமையில ஆரம்பித்து 6 வாரம் இதே மாதிரி எடுத்து வச்சு அதையும் வந்து கோயிலில் வந்து சமர்ப்பணம் பண்ணிடலாம். பொதுவான பலனுக்கு ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் வளர்ப்பிறை செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிக்கிறது நல்லது. அதுக்கப்புறமா தீபாராதனை தூபாராதனை ரெண்டும் காமிச்சு வழிபட்டுட்டு இந்த தீபத்தை குறைஞ்சது அரை மணி நேரமாவது எரிய விடணும். உங்கள் கோரிக்கையை நினச்சி வேண்டி நீங்கள் மனசார வந்து வழிபட்டுக்கோங்க. எந்த ஸ்லோகமும் சொல்ல முடியல அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி ஃபோனில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து சாமியை வந்து வழிபடுங்க. இந்த தீபத்தை எவ்வளோ முடியுமோ வந்து எரிய விட்டுட்டு தீபத்தை நாம தான் வந்து குளிர வைக்கணும். தானாக வந்து குளிரக்கூடாது. திரி தூண்டியால் அப்படியே திரியை வந்து உள்ளே இழுத்தா தீபம் வந்து குளிர்ந்துடும். இல்லை அப்படின்னா பூவால் கூட வச்சு நீங்கள் தீபத்தை குளிர வைக்கலாம். வெற்றிலை தீபம் சம்மந்தமாக எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிற எல்லா டவுட்ஸும் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நம்புகிறேன். இது போக உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட்டில் வந்து தாராளமாக கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு நம்பிக்கையாக இருக்கிற விஷயத்தை தான் நான் தொடர்ந்து செய்கிறேன். தொடர்ந்து செய்கிற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து இதே மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் நன்றி. உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு நான் சாமியை வேண்டிக்கிறேன். ஃபைனலாக இந்த வெற்றிலையை சூப் வச்சு குடிச்சிக்கலாம், இல்லாட்டி கால் படாத இடத்துல போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் this video.